أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولم يروا أن الله الذي خلق السماوات والأرض ولم يعي بخلقهن بقادر على أن يحيي الموتى بلى إنه على كل شيء قدير. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய கடைசி மூன்று வசனங்களில் நாம் இருக்கிறோம். அல்லாஹு தாலா முப்பத்தி ரெண்டு வசனங்கள் வரைக்கும் குறைஷி மக்களுக்கு, உலக மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக சில படிப்பினைகளை சொல்லிவிட்டு, கடைசியாக அல்லாஹ் யார், அதே போன்று அல்லாஹ்வை புறக்கணித்தவர்கள் நாளை மறுமையில் எங்கு இருப்பார்கள், கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான ஒரு உபதேசம். இந்த உபதேசம் மிக ஆழமானது. உலகத்தில் நீங்கள் ஒரு நன்மையை செய்யும் போது, மக்களுக்கு நன்மையை எடுத்துரைக்கும் போது, அல்லது ஒரு நன்மையான காரியங்களில் நீங்கள் ஈடுபடும் போது எல்லோரும் அதை அமைதியாக கடந்து செல்ல மாட்டார்கள். ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மாதிரியாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது, நீங்கள் பொறுமையாக இருங்கள். ஏனைய நபிமார்கள் பொறுமையாக இருந்ததை போன்று நீங்கள் பொறுமையாக இருங்கள். இப்போது இந்த முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம், அவலம் யரவு அன்னல்லாஹல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த, வானங்களையும் பூமியையும் படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ்வை அவர்கள் பார்க்கவில்லையா? அவைகளை அவன் படைப்பதினால் வலம் யஅய பிஹல்கிஹின்ன, அவனுக்கு எந்த விதமான சோர்வும் அவன் அடையவில்லை, எந்த பிரச்சனையும் அவனுக்கு இல்லை. கட்டி முடிச்சு டயர்ட் ஆயிட்டோம், உடம்பு வலி கஷ்டமா இருக்கு, கை கால் வலிக்குது, இது எதுவுமே ரப்புல் ஆலமீனுக்கு கிடையாது. இப்படி இருக்கும்போது பிகாதிரின் அலா ஐ யுஹ்யியல் மௌத்தா, ஒருவர் இறந்ததற்கு பின்னால், அவர் மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னால் அவர்களை அவன் உயிர் எழுப்புவதில் மாத்திரம் எப்படி சிரமப்பட்டு விடுவான்? அதில் அவனுக்கு எந்த சிரமமும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை. அண்ட சராசரங்களை நீங்கள் எட்டி பாருங்கள். அதனால தான் அல்லாஹ் வானம் என்ற ஒற்றை வார்த்தையில் சொல்றான். வானத்திற்கு கீழாக இருக்கக்கூடிய ஒரு சிறிய கோள்களை ஒப்பிட்டாலும் மனிதன் அதில் எறும்பை விட அற்பமானவன், தூசை விட அற்பமானவன். அவ்வளவு பிரம்மாண்டமான படைப்புகளை அல்லாஹு தாலா கோடான கோடி கோள்களை அல்லாஹ் வானங்களில் வைத்திருக்கிறான். அதற்கு மேல் வானம் இருக்கிறது. அல்லாஹு தாலா ஸ்ட்ரைட்டா வானத்துக்கு போயிட்டான். இந்த படைப்பை பாருங்க.
எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படைப்பு, இதை படைக்கும் போதே எனக்கு சோர்வோ களைப்போ ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் இறந்ததற்கு பின்னால், நீங்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் நீங்கள் நினைக்கிறீர்கள் உங்களை எப்படி மீண்டும் அல்லாஹ் உயிர்ப்பிப்பான், மறுபடியும் அல்லாஹு தாலா எப்படி உயிர் கொடுத்து எழுப்புவான் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் கேட்கின்றான். பலா, கண்டிப்பாக அவன் எழுப்புவான். அதில் அவனுக்கு ஆற்றலும் இருக்கிறது, சக்தியும் இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. படைத்ததின் நோக்கமே அதுதான். இன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அவன் எல்லா விஷயங்களின் மீதும் வஸ்துக்களின் மீதும் பேராற்றல் நிறைந்தவனாக இருக்கின்றான். இதை அல்லாஹு தாலா சூரத்துல் முஃமினிலும் பேசுகின்றான். லஹல்குஸ் ஸமாவாதி வல் அர்து அக்பரு மின் ஹல்கின் நாஸ், வானங்களையும் பூமியையும் அல்லாஹு தாலா படைத்திருப்பதென்பது மனிதர்களை படைத்ததை காட்டிலும் மிக பெரியது. ஆனா மனுஷன் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் என்று பெருமை பீற்றிக் கொள்வதில் கொஞ்சம் கூட சலித்தவனாக இல்லை. என்றாவது ஒரு நாள் அவன் அமர்ந்து நிலவு நம்முடைய சிறியதா பெரியதா, அதனுடைய படைப்பும் அதனுடைய பிரம்மாண்டமும், சூரியனை பற்றியோ நட்சத்திரங்களை பற்றியோ ஏனைய கோள்களை பற்றியோ இன்னும் மனிதன் கண்டே பிடிக்க முடியாத இருக்கக்கூடிய கோள்கள், இந்த கோள்களை பற்றி அல்லாஹ் சிந்திக்க சொல்வதில் இன்னொரு விஷயம் இருக்கின்றது. மனிதன் அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை செய்து கொண்டு வந்தான். நான் உனக்கு கட்டுப்படுகின்றேன், நீ சொல்ற மாதிரி நான் இருப்பேன், நான் கரெக்டா இருப்பேன், நான் சரியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாற்றமானது எத்தனை எத்தனை விஷயத்தில் செய்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் ஒன்றை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்க மனிதன் அதற்கு நேர்முரணாக நடக்கக்கூடிய கோடி விஷயங்கள் இந்த உலகத்தில் அவன் நடந்து கொண்டிருப்பதற்கு அவனே சான்று. காலை எழுந்தது முதல் இரவு தூங்கி இரவு தூங்கி மீண்டும் காலை எழும் வரைக்கும் அவன் செய்யக்கூடிய அல்லாஹுக்கு மாற்றமான புறம்பான காரியங்களை அவன் பட்டியலிட்டாலே போதுமானது. ஆனால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட சூரியனோ சந்திரனோ இன்ன பிற கோள்களோ ஒரு நாளும் அல்லாஹுக்கு மாற்றம் செய்ததில்லை. அல்லாஹ் இந்த நேரத்தில் இந்த சமயத்தில் நீ உதிக்க வேண்டும் என்று சூரியனுக்கு கட்டளையிட்டால் சரியாக உதித்திருக்கிறது. இத்தனை கதிர்வீச்சுகளைத்தான் நீ வெப்பமாக வெளிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டால் அதை சரியாக அது கதிர்வீச்சுகளை வீசுகின்றது. இந்த நேரத்தில் நீ இங்கு பகலாக இரு, இங்கு செல்லு, இங்கு இருக்காதே, மூன்று மாதங்கள் இந்த நாட்டிற்கு நீ செல்லாதே என்று அல்லாஹு தாலா எப்படியெல்லாம் கட்டளையிட்டு இருக்கின்றான் ஒரு சூரியனுக்கு, சந்திரனுக்கு, நட்சத்திரங்களுக்கு, அவை ஒவ்வொன்றும் அதன்படி மிக தெளிவாக சுழன்று கொண்டிருக்கிறது. எந்த மாற்றமும் இல்லை. தஸ்பீஹ் செய்கின்றது, இபாதத் செய்கின்றது, அல்லாஹினுடைய முழுக்க முழுக்க கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒரு நொடி பொழுதை நீங்கள் எடுத்து காண்பிக்க முடியாது. இந்த நேரத்தில் சூரியன் அல்லாஹுக்கு இந்த நேரத்தில் மாற்றம் செய்து விட்டது, மீண்டும் தௌபா செய்தது, மீண்டும் வந்தது, சொல்ல முடியாது. அல்லாஹு தாலா எப்படி கட்டளை பிறப்பித்திருக்கின்றானோ அதன் அடிப்படையிலே அவைகள் மிக அழகாக சென்று கொண்டிருக்கின்றது. இதைத்தான் அல்லாஹ் தஆலா சூரத்துர் ரஹ்மான்ல பேசுறான். அஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான் வன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான். சூரியனும் சந்திரனும் சரியாக சுழல்கின்றது. மரங்களும் நட்சத்திரங்களும் அல்லாஹுக்கு சுஜூது செய்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹுக்கு கட்டுப்படாதது எதுவுமே இல்லை இந்த உலகத்தில், மனிதர்களையும் ஜின்களையும் தவிர. இவை இந்த இரு சாரார்கள் மட்டும்தான் அல்லாஹ் இதைத்தான் சொல்லியிருக்கின்றான் என்று தெரிந்தும் திமிரிக்கொண்டு வேறு வேறு காரியங்கள் செய்வதை நாம் பார்க்கிறோம். இதை அல்லாஹ் சொல்றான், லஹல்குஸ் ஸமாவாதி வல் அர்தி அக்பரு மின் ஹல்கின் நாஸ். வானங்களையும் பூமியையும் அல்லாஹு தாலா படைத்திருப்பதென்பது மனிதர்களை படைத்ததை விடவும் மிகப்பெரியது. ஆனால் வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யஅலமூன், மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் இதை விளங்காமல் இருக்கிறார்கள், இதை புரிந்து கொள்வதே இல்லை. ஒரு நாள் அல்லாஹ் மிகப்பெரியவனாக இருக்கின்றான் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை இவனுடைய உள்ளத்தில் ஆழமாக உதித்து விட்டால் ஒருபோதும் இவன் நினைக்க மாட்டான், நான் சொல்வதுதான் பெரியது, நான் சொல்றதை நீங்க கேளுங்க, என்னுடைய தாக்கம் தான், நான் சொல்றதுதான் சரி, நான் நான் இப்படிதான் இருப்பேன் என்று ஒரு நாளும் நினைக்க மாட்டான். அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற வார்த்தையினுடைய முழக்கம் சரியானது, அதனுடைய கருத்து இவனுடைய உள்ளத்தில் உதித்து விட்டால் இப்படி யாரும் இருக்க மாட்டார்கள். இதுதான் அல்லாஹ் சொல்றான். இது அநேக மக்கள் உலகத்தில் இன்னும் விளங்காமல் இருக்கிறார்கள். நாளை மறுமை நாளையில் நீங்கள் எந்த ஒரு அற்பமான விஷயத்தோடு ஒப்பிடப்படுவீர்கள் என்றே தெரியாது. ஆனால் இந்த உலகத்தில் மனிதன் பெருமை பெற்றுக் கொள்வதில் அவ்வளவு பெரியவனாக, அவ்வளவு மிகப்பெரிய அழிச்சாட்டியம் செய்பவனாக மனிதர்களை நாம் பார்க்கிறோம். போது அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், وَيَوْمَ يُعْرَضُ الَّذِينَ كَفَرُوا عَلَى النَّارِ. நாளை மறுமை நாளையில் நரகத்தில் நிறுத்தப்படக்கூடிய நாளையில் யாரை? அல்லாஹ்வை நிராகரித்தவர்களை, அல்லாஹ்வை மறந்தவர்களை, அல்லாஹ்வை புறக்கணித்தவர்களை நாளை மறுமை நாளையில் நரகத்தில் அல்லாஹ் நிறுத்துவான். அலைஸ ஹாதா பில் ஹக், இது உண்மையான தினம் இல்லையா என்று அல்லாஹ் கேட்பான். இதுவல்லவா உண்மையான தினம்? இந்த தினத்தை நீங்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தீர்கள். இந்த நாளை நீங்கள் சந்திக்கும் தினம் நெருங்கிவிட்டது என்று சொல்லும் போதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் அப்புறம் இன்னும் இருக்கு, டைம் இருக்கு, நாள் இருக்கு என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். அலைஸ ஹாதா பில் ஹக் காலு, அந்த நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள், திடீரென்று ஒரு மனிதரை மரணம் பிடிக்கும் போது ஒவ்வொரு நபர்களுக்கும் இது ஏற்படும். காலு, அப்போது அவர்கள் சொல்வார்கள், பலாவ ரப்பினா, ஆம், இந்த தினம்தான், இந்த தினத்திற்காக இதை மறந்துவிட்டு நாங்கள் என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருந்தோமே, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தோமே, இன்னும் நாட்கள் இருக்கு, இன்னும் நாட்கள் இருக்கு, இன்னும் எண்பது வயசு வரைக்கும் நான் இருப்பேன், நூத்தம்பது வயசு வரைக்கும் நான் இருப்பேன், நூறு வருஷம் வரைக்கும் நான் இருப்பேன் என்று என்னென்னமோ பேசிக் கொண்டிருந்தோமே. வரப்பினா, எங்களுடைய ரப்பின் மீது சத்தியமாக, இந்த தினம்தான் உண்மையான தினம். கால ஃபதூகுல் அஸாப பிமா குன்தும் தக்ஃபுரூன். நீங்கள் நிராகரித்துக் கொண்டிருந்ததினால், நீங்கள் என்னை புறக்கணித்துக் கொண்டிருந்ததினால், என்னை மறுத்து வாழ்ந்ததினால் நீங்கள் இந்த வேதனையை சுவையுங்கள் என்று அல்லாஹின் புறத்திலிருந்து அவர்களுக்கு சொல்லப்படும். பின்பு முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், ஃபஸ்பிர் கமா ஸபர உலுல் அஸ்மி மினர் ருசுல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த தீனை முன்னெடுப்பவர்களுக்கும் இந்த உலகத்தில் அல்லாஹினுடைய கட்டளைப்படி முஃமினாக வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் சுருக்கமாக சொன்னால் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்து உண்மையாக அல்லாஹினுடைய மன்னிப்பை பெற்று திருப்பொருத்தத்தை அடைந்துவிட வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட சோதனைகள் வரும். அவரவர்கள் முன்னெடுக்கக்கூடிய விஷயங்களில் அவரவர்களுக்கு கடுமையான சோதனை வரும். இந்த சோதனைகளில் மிக கடினமானது மக்கள் பேசுவதுதான். மக்களுடைய வாய், அந்த வாயால் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுகள் இருக்கிறது. கடைசி நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு நபரை, பேசக்கூடிய ஒரு நபரை, நல்லதின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளரை ஏன் தான் நாம் இதை முன்னெடுத்தோம், ஏன் தான் இதை நாம் செய்கின்றோம் என்று புலம்பி தள்ளி புரியாமல் அதை விட்டு அவர் விலகக்கூடிய அளவிற்கு ஒரு மனிதரை அவர்கள் செய்து விடுவார்கள். இதுதான் நபிமார்களுடைய வாழ்விலும் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்தியக்காரர், சூனியக்காரர், குர்ஆனை கொண்டு சென்றால் இது முன்னோர்களுடைய கட்டுக்கதை, இதெல்லாம் நாங்க பார்க்காததா, நீங்க சொல்லக்கூடிய மறுமையெல்லாம் ஒன்றும் இல்லை என்று இஸ்லாத்தை ஏளனத்திற்கு மேல் ஏளனமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசினார்கள் அந்த மக்கள். இப்போது அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் படுத்துகின்றான். நபியே, உங்களுக்கு முன்னால் ஏற்கனவே நான்கு தூதர்கள் சென்றிருக்கிறார்கள். அவர்களை உலுல் அஸ்ம், மன உறுதி மிக்க இறை தூதர்கள் என்று நாம் பட்டியலிடுகின்றோம். உலுல் அஸ்ம், மன உறுதி மிக்க இறை தூதர்கள், இவர்களையும் இந்த மக்கள் இப்படித்தான் வாட்டி வதைத்தார்கள். அவர்களுக்கு வந்த சோதனையும் அளப்பெரிய சோதனை. ஆனால் அல்லாஹினுடைய உதவிக்காக அவர்கள் காத்து கிடந்தார்கள், அல்லாஹினுடைய தீர்ப்புக்காக அவர்கள் பொறுத்திருந்தார்கள், அவசரப்படவில்லை. அதே போன்று நீங்களும் இருங்கள். வலா தஸ்தஅஜில் லஹும், இவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் பொறுமையாக இருங்கள். கஅன்னஹும் யௌம யரவுன மா யுஅதூன லம் யல்பஸூ இல்லா ஸாஅத்தன் மின் நஹார். நாளை மறுமை நாளையில் இவர்களை எழுப்பக்கூடிய தினத்தில் நாளில் இவர்கள் அந்த மறுமை தினத்தை பார்ப்பார்கள். நாம கொஞ்ச நேரம் தான் உலகத்தில் இருந்தோம். ஒரு பகல், ஒரு பொழுது, ஒரு மதிய நேரம், ஒரு இரவு நேரம், ஒரு காலை நேரம், இவ்வளவுதான் நாம் இருந்தோம் என்று அவர்கள் அதை பார்த்து எண்ணிக்கொள்வார்கள். உங்களுடைய வேலை பலா, குர்ஆனை எத்தி வையுங்கள், குர்ஆனை நல்ல செய்தியை எத்தி வைத்துக் கொண்டே இருங்கள். ஃபஹல் யுஹ்லகு இல்லல் கௌமுல் ஃபாசிகூன், அநியாயக்காரர்களை தவிர, பாவிகளை தவிர அல்லாஹு தாலா வேறு யாரையும் அழிக்க மாட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்லி முடிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி வசனத்தில் அல்லாஹு தாலாவினுடைய பொறுமை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய பொறுமை, உலுல் அஸ்ம், அந்த இறை தூதர்கள் யார், அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.